ஒரு நல்ல படிப்பு, அதுக்கு தகுந்த டிகிரி, நல்ல வேலை, கை நிறைய சம்பளம், ஒரு மிடுக்கான தோற்றம், இந்த மாதிரி இருக்க ஒரு சிலர் கூட வேலை செய்கிறவங்களோ, தனக்கு கீழே வேலை செய்கிறவங்கள்கிட்டயும், நண்பர்கள்கிட்டயோ, சொந்தங்கள்கிட்டயோ, கூட பிறந்தவங்ககிட்டயோ, இல்லை மனைவி, குழந்தைகள், இந்த மாதிரி எல்லார்கிட்டையுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நடந்துக்குவாங்க. தனக்கு தான் எல்லாருமே தெரியும், மற்றவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அடிமைத்தனமாக இருப்பாங்க. மற்றவங்க என்ன சொல்ல வராங்கன்னு காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. இப்படியே காலம் ஓடிடும். எல்லாரையும் ஆட்டி வைப்பாரு. காலம் ஓடிடும், வயசு ஏறும், ஓய்வெடுக்கிற காலம் வரும், வருமானம் குறைஞ்சிடும், சேமிப்பெல்லாம் கரைஞ்சிடும். ஏன்னு கேட்க யாருமே இருக்க மாட்டாங்க. யாரெல்லாம் இவங்களை பார்த்து பயப்பட்டாங்களோ அவங்கெல்லாம் இவரை பார்த்து ஒதுங்கி போயிடுவாங்க. அப்ப தோணும், நம்ம கொஞ்சம் சாஃப்டா நடந்திருக்கலாமோ அப்படின்னு தோணும். இவங்களா போய் பேசணும்னு நினைச்சா கூட அவங்கெல்லாம் பேசக்கூட மாட்டாங்க. நல்லா இருக்கியா அப்படின்னு கூட கேட்கறதுக்கு யோசிச்சுக்கிட்டு ஒரு அருவருப்பா பார்த்துட்டு ஒதுங்கி போயிடுவாங்க. இளமையில தனிமை பெருமையா இருக்குங்க, முதுமையில தனிமை கொடுமையா இருக்கும். தேவையா இந்த கொடுமை?